ஏனுங்க, நான் ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போகிறேனுங்களா, காலையில் போனால் அங்கே இருக்க ஓனரு, இங்கே வாரு, நீ இந்த டைமுக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணும், இந்த டைமுக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணும், இந்த டைமுக்குள்ளே எனக்கு சோறு கொடுக்கணும், எல்லாம் நேர நேரத்துக்கு பண்ணிடணும், டைமுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு யார் வேலை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வேலை பார்ப்பேன். அதை விட்டு போட்டு எல்லாத்துக்காகவும் வேலை செய்யணும் என்னை பார்த்தா என்ன பிரசிடென்ட் மாதிரியா இருக்குது. விட்டா பாருங்க 16 கேள்விய மூஞ்சிக்கு மேலே விட்டு வீசிட்டு வந்துட்டேன். மொதல் கேள்வி நச்சுன்னு தலை நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு வந்துட்டேனுங்க. எனக்கு நீங்கள் ஆர்டர் போட்டுற முடியுமா? 143 I love you என்ன சொல்லுது? இந்த 70s 80s kids எல்லாம் இருக்காங்கல்லங்க, அவையெல்லாம் இந்த எக்ஸாம் ஹாலில் வச்சு நம்பர் என்னன்னு ஒரு புள்ள கேட்டுச்சுன்னா 143 அப்படின்னு சொல்லுவாங்களாமா. 143342 அப்படி சொல்லியும் போட்டு நெளிஞ்சிட்டு வந்துருவாங்களாமா. அதாவது I love you, you love மீயா. அதாவது இந்த 143 படி கேள்வி கேட்டுடலாமா என்ன? எப்படி நீங்க என்ன கேள்வி கேட்கலாம்? அரண்டு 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 போயிட்டாங்க. நான் வேலை செய்யறது இல்லைன்னு உங்களுக்கு யாரு சொன்னது? பாருங்க, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி காஃபி வேணும்னு கேட்டாங்க. என்ன காப்பின்னு கேட்டேன். எல்லாருக்கும் வீட் சுகர் போட்டுட்டு காஃபியை கொடுங்கன்னு சொன்னாங்க. அளவு 10% கரெக்டாக போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஞாபகம் இருக்குல்ல? எல்லாத்துக்கும் வீட் சுகர் காஃபி 10% EWS சொன்ன உடனே அந்த வேலையை பண்ணி கொடுத்துறேன். என்னோட ஸ்பீடை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஃபார்சிலோ அட்ரஸிலோ எடுத்து போட்டு நானே நேரம் அங்கே போயிட்டேன். போஸ்ட் ஆஃபீஸ்லயே முன்னாடியே உட்காந்துட்டேன். கவர் வர வரைக்கும் உட்காந்து, கவர் வந்ததும் அங்கேயே நான் சீலெல்லாம் வச்சு சைனை போட்டு அங்கிருந்தே அமுச்சு விட்டேன். அப்படியே எல்லாருக்கும் வீட் சுகர் 10% எம்பிட்டு ஸ்பீடாக பண்ணேன். ஏனுங்க எனக்கு தெரியுங்க யார் யார் வேலை சொன்னா என்னென்ன வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும். இந்த CAA, NIA, NRC இதெல்லாம் யாரு கையெழுத்து போட்டா? நான் தானே. அது எவ்வளவு ஸ்பீடா என் வேலையை பார்த்தேன். இதுல நக்கலா நான் குறித்த நேரத்தில் வேலை செய்ய வேண்டுமாமா. அதுவும் எம்எல்ஏ ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா? டு you know MLA ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா? எங்கேயோ சென்னையில தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. அத அந்த சென்னை சிஎம்முக்கும் என்னோட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்எனுக்கும் ஏதோ பஞ்சாயத்து. அவியலோட பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அவிய எங்கேயோ போயிட்டு போறாங்க. நான் அதுக்கு ஏதாவது சொன்னேன்னா அவிய பிரச்சனையை அங்கேயே தீர்த்து அங்கிருந்து எல்லாம் பிரிஞ்சு போக வேண்டியதானே. நான் அப்பாயின்மெண்ட் ஆளு சரியில்லைன்னா அந்த அப்பாயின்மெண்ட் ஆள்கிட்ட பேசுங்க, என்கிட்ட ஏன் பேசுறீங்க? இதுல நான் 3 மாசத்துக்குள்ள என்ற வேலையை வேற முடிக்கணுமாமா. எனக்கு என்னென்ன வேலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு என்னென்ன வேலை இருக்குன்னு எனக்கே தெரியலையே, உங்களுக்கு எதாவது தெரியும்? இந்த அப்துல் கலாமா இருந்திருந்தா கூட காலையில தோட்டத்துக்கு போய் தண்ணி வச்சு மரத்தை வளர்க்கலாம். நமக்கு அந்த கருமமும் தெரியாது. அப்புறம் மணிப்பூர் பிரச்சனை, அது எங்கேயோ கிடக்குது, நமக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? அதில் வேற நம்ம வேற இழுத்து விட்டாங்க. இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற பிரச்சனையை பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னா நான் ஏதாவது பண்ண முடியும். நீங்கள் அங்கே இருக்கிற பிரச்சனை, அங்கே இருக்கிற பிரச்சனை, அங்கே இருக்கிற பிரச்சனைன்னு பேசுனீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு எம்பிட்டு வேலை கிடக்குது தெரியுமா உங்களுக்கு? 25க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்குங்க. அது அந்தந்த மாநிலத்துக்கு ஏதோ சிஎம் எல்லாம் இருக்காங்கம்மா, அவங்க ஆண்டுட்டு போட்டோம். அப்புறம் என்ன, நான் ஒரு ஜஸ்ட் 25 பேர்த்த அந்தந்த மாநிலத்தில் அப்பாயின்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஏதாவது அவங்க கையெழுத்து எடுத்து கேட்டாங்கன்னா போட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறேன். ஆன் பிஹாஃப் ஆஃப் ஃபார் அப்படின்னு போட்டு கையெழுத்து போட்டிருப்பாங்க. இதே ப்ராசஸ் தான் எல்லா மாநிலத்திலையும் நடக்குது. இந்த ஒரு 18 மாநிலத்தில் இதனால ஏதாவது பிரச்சனை வந்திருக்குதா? அம்பிட்டு கண்ணும் கருத்துமா நாங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குட்டி குட்டி மாநிலத்தை ஆள்றதுக்கு ஒவ்வொரு கட்சி இருக்குது, இந்தியா ஃபுல்லாக ஆள்றதுக்கு இன்னொரு கட்சி இருக்குது. இது இந்தியா ஃபுல்லாக ஆள்றாங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து டெய்லி ஸ்கீமா வந்துகிட்டு இருக்கும். 100 ஃபைலு 150 ஃபைலுன்னு வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். என்னை பத்தி யோசிங்க, நான் ஒரு ஆளு தானே இருக்கிறேன். இத்தனை ஃபைலையும் படித்து அதை அப்ரூவ் வாங்கி இதெல்லாம் சரியான பார்த்து எல்லாம் கரெக்ஷன் பண்ணி சைனை போட்டு வெளியே அனுப்பணும்ல. என்ன நினைச்சீங்க, எனக்கு வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களாக்கு? ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் என்னோட இடத்துல இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும் எத்தனை ஃபைல்ஸு, எத்தனை சிக்னேச்சரு, எத்தனை செக்கிங்கு, எத்தனை பேப்பரு, எத்தனை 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 இருக்குது. இப்படி இத்தனையும் ஒரே ஆளா நான் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் என்ன முருகனா 12 கை வச்சிருக்கிறதுக்கு? நான் முர்மு தானே, 2 கை தான் இருக்கும். வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். அது போக இந்த சின்ன சின்ன மாநிலத்திலிருந்தெல்லாம் சின்ன சின்ன நோட்டீஸ் எல்லாம் வரும். இப்போ அப்படி வர்றதையும் நானே பார்க்கணும்னா நான் முர்முவாக இருந்து என்ன செய்வது? என்கிட்ட 3 மாசத்துக்குள்ள இத்தனையும் பார்த்து முடிங்கன்னு சொல்றீங்க. என் மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சா சொல்லுங்க? பிரசிடென்ட் அப்படின்னு போட்டு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சு? எதுவும் வரல. இந்த பிரச்சனை ரவிக்கும் சென்னை சிஎம்முக்கும் இருக்கிற பிரச்சனை. அப்போ நீங்க அவியலுக்கு என்ன கேள்வி வேணா கேட்கலாம், அவியலை வேலை செய்ய சொல்லலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா என்ன வேலை செய்ய சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அடிப்படை உரிமை இருக்குன்னு தான் நான் கேட்டிருக்கேன். அந்த 143 அது I love you கிடையாதுங்க, அது ஒரு சட்டம், அது ஒரு நம்பர். முர்மு மேடம், எனக்கு ஒரு டவுட் உங்ககிட்ட கேட்குறேன். நானே இந்த வீட்டில் வேலை பார்க்கறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, குவார்டர்ஸ் கொடுக்குறாங்க, காரு கொடுக்குறாங்க, பயணப்படி பஞ்சப்படி கொடுக்குறாங்க. இப்படி அத்தனையும் வாங்கி சொகுசா உட்கார்ந்து போட்டு நான் என்ற இஷ்டத்துக்கு தான் என்ற வேலையை பார்ப்பேன், உனக்கு காலையில் சோறு மத்தியானம் தான் தருவேன்னு சொன்னால் எப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒன்றா நான் என்ன பண்ணணும், எனக்கு இங்கே வேலை பார்க்க இஷ்டம் இல்லைங்க அப்படின்னு நான் வெளியே போயிடணும், அது நியாயமான விஷயம். ஆனால் வேலை பார்க்கறதுக்குன்னு வந்து ஓட்டு என் இஷ்டத்துக்கு என்னால் முடிந்தால் எனக்கு டைம் கிடைக்கும் போது அப்படின்னு சொன்னா இந்த டைமுக்குள்ள வேலை செய்யுன்னு சொன்னீங்கன்னா நான் எப்படி வேலை செய்யலாம்னு நீங்க எப்படி கேட்கலாம்? முர்மு மேடம், மு மேத்தா ஒரு கவிதை ஒன்று எழுதியிருக்கிறாரு. நான் சொல்றது சரியா இருந்தா அந்த புக்கு பேரு கனவுகள் பிளஸ் கற்பனைகள் is equal to காகிதங்கள். கனவும் கற்பனையும் எழுதி வச்சோம்னா அது வெறும் காகிதம் தான் அப்படின்னு சொல்றாரு அவரு. அதுல அவர் ஒரு கவிதை எழுதியிருந்ததா எனக்கு ஒரு நினைவு. நோயாளி இறந்த பிறகு மருந்து கொண்டு வரும் ஒரு உறவினரை போல, புகைவண்டி புறப்பட்ட பிறகு நிலையம் வந்து சேரும் ஒரு பயணியை போல, காலம் தாழ்த்தி வராதே பின் வருந்தாதே. எதுக்கு இந்த 143க்காக எழுதப்பட்ட கவிதை அது? எல்லா நேரத்துக்கு செய்ய. ஆனா நம்ம வள்ளுவர் கூட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. உலகத்திலேயே ரொம்ப பெருசுன்னு இருக்குதாமா, ஞாலத்தின் மால பெரிதாமா. எது அப்படின்னு கேக்குறாரு. உதவி, சின்ன உதவியா இருந்தாலும், அது சின்ன உதவியாவே இருந்தாலும் உலகத்திலேயே ரொம்ப பெருசுன்னு சொல்றாரு. எப்ப அப்படிங்கறத முக்கியமான கேள்வி. அங்கதான் வள்ளுவர் உட்கார்ந்து எழுதியிருக்கிறாரு, காலத்தே செய்த உதவி. அதாவது டைம்லி ஹெல்ப்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. 3 மாசமே ரொம்ப அதிகம்தான், வந்து உட்கார்ந்தது வேலை முடிச்சிரு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. காலத்தே செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மாலை பெரிது. உதவியே டைமுக்கு செய்ய அப்படிங்கும்போது அந்த உதவியே அப்புறமா தள்ளி பண்ணாலும் பரவாயில்ல, அந்த உதவியே டைமுக்கு பண்ணுன்னு சொல்றப்ப வேலை செய்யறதுக்காக தான் வந்து உட்கார்ந்து இருக்கிற, அந்த வேலை செய்யறதுக்காக தான் சம்பளமும் வாங்கியிருக்கிறேன், அதுக்காக தான் பயணப்படி பஞ்சப்படின்னு வாங்கிட்டு இருக்கிறேன், அதுக்காக தான் அவங்க கொடுத்த அந்த குவார்டர்ஸ்லயும் சந்தோஷமா குடி இருந்துட்டு இருக்கிறேன். இப்படி வேலை செய்யணும்னு இருக்கிற வேலையவே டைமுக்கு செய்ய முடியாதுன்னு சொல்றீங்களே, நீங்க எப்ப ஞாலத்தின் மாலை பெரிதெல்லாம் எங்களுக்கு பண்ண வரீங்க? முர்மு மேடம், நீங்க இருக்கிறது பப்ளிக் சர்வீஸ்க்கான ஒர்க்கு, கிட்டத்தட்ட பொதுமக்களுக்கான வேலைகளை விரைந்து செய்யணும். இப்ப யோசிச்சு பாருங்க, நாங்க டாக்ஸ் கட்டாம விட்டு எங்க கிட்ட ஃபைன் வச்சா வாங்கிடுவாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் நாங்க டாக்ஸ் கட்டாம விட்டு இப்ப அதனால கவர்மெண்ட்டுக்கு பணம் வராம விட்டு உங்களுக்கு சம்பளத்தை லேட்டா கொடுத்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? 1ஆம் தேதியே சம்பளத்தை அக்கௌண்ட்ல போட்டுருங்க, அது ரொம்ப முக்கியம். அதேதான் வாங்குற காசுக்கு வஞ்சகம் இல்லாம வேலை பார்க்கணும். அதை விட்டுட்டு எனக்கு வேலை சொல்றதே தப்பு, நான் என்ற இஷ்டத்துக்கு என்ற நேரத்துக்கு தான் நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னா உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா இது மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த எல்லாத்துக்குமான வீட் சுகர் 10% தான் EWS எவ்வளவு ஸ்பீடா விரைந்து வேலையை பார்த்து கையெழுத்து போட்டீங்க. பிஜேபி கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் நான் சைனை விரைந்து பண்ணுவேனே தவிர வேற யாராவது நீட்டுக்கோ இதுக்கு எதிராக கொடுத்தாங்கன்னா அதை படிக்க கூட மாட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. பிரசிடென்ட் பதவி அப்படிங்கிறது பொதுவான பதவி. பிரசிடென்ட்டுக்கு கவர்னருக்கெல்லாம் ஏன் டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணலன்னா உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ண மாட்டாங்கங்கிற அதிதீவிரமான நம்பிக்கையில. ஏன்னா சம்பளம் மட்டும் உங்களுக்கு எந்த தடைகளும் இல்லாம மாசம் மாசம் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த சம்பளத்தை வாங்கி எங்களுக்கான வேலையை நீங்க கரெக்டா பாப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான். அதுவும் இல்லாம நீங்க பொதுவானவர்கள், உங்களுக்கு எந்த பார்ஷியாலிட்டியும் இருக்காதுங்கிற நம்பிக்கையிலையும், அப்புறம் மாநில அரசுகள் அனுப்புனா அதுக்கு கையெழுத்து போடுறது தானே வேலை. அந்த வேலையில உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு டவுட் வருதுன்னு தான் நான் கேட்கிறேன். ஏன்னா இந்த அரசுகள் இந்த மக்களாகிய எங்க கிட்ட சில விஷயங்களை வந்து சொல்லுவாங்க, அதுக்காக சட்டத்தை போடுறாங்க. உதாரணத்துக்கு நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, நீட்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இத்தனை உயிர்கள் போய்கிட்டு இருக்குது, இந்த பிரச்சனையெல்லாம் கியூர் பண்ணணும்னா நீட்டு வேண்டான்னு சொல்லணும்னு சொல்றோம். அதுவும் இல்லாம நீங்க சொல்ற அந்த நீட்ல ஒண்ணுமே நீட்டா இல்ல, எல்லாமே ஊழலா இருக்கு. கொஸ்டின் பேப்பர் வேணுமா இவ்வளவு அமௌண்ட், ஆன்சர் ஷீட்டை மாத்தணுமா இவ்வளவு அமௌண்ட், ஆளவே மாத்தி எக்ஸாம் எழுத வைக்கணுமா அதுக்கு தனி அமௌண்ட். அப்படிப்பட்ட நீட்டு இருக்காதுன்னு ஒரு கட்சி அவங்க மக்கள் கிட்ட சொல்லுது. அப்படின்னு நாங்க என்ன பண்றோம், நல்லா தானே இருக்கு அப்படின்னு ஓட்ட போடுறோம். ஆட இந்த திமுக மட்டும் வேண்டாம்னு சொல்லல, இதுக்கு முன்னாடியே அந்த நீட்டை ஏத்துக்கிட்ட அதிமுகவும் வேண்டாம் தான் சொல்லுது. இப்படி வேண்டாம்னு சொன்ன கட்சிக்கு நாங்க ஓட்டு போடுறோம். அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் சட்டசபையில அவங்க கொடுத்த தீர்மானத்தை நிறைவேற்ற ட்ரை பண்றாங்க. அப்புறம் அவங்க கொடுத்த வாக்குறுதியை சட்டமன்றத்துல தீர்மானமா நிறைவேற்றி உங்களுக்கு அனுப்புறாங்க. எங்களுக்கு அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அதை ஏத்துக்கிட்டு நாங்க அவங்களுக்கு வாக்கு செலுத்தி இருக்கோம். அவங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறதுக்கு அவங்க மசோதாவை அனுப்புறாங்க. கையெழுத்து போட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் விஷயமே. இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு இதுல என்ன இருக்குன்னு எனக்கு இன்னும் புரியல. இப்போ நீங்க 8 கோடி மக்களுக்கு எதிராக தான் நின்றுட்டு இருக்கீங்க. ஆனா இந்த 8 கோடி மக்களும் செலுத்துற வரி தான் உங்களுக்கு சம்பளமா வந்துட்டு இருக்குது. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம், லேட் பண்ண மாட்டேன்னு சொல்லணும். இனி நீங்க அதை சொல்லணும். ஆக்சுவலா நீங்க அதை சொல்லணும். நீங்க சொல்லாததுனால செய்யுங்கன்னு சொல்றாங்க. சரிங்க செய்யறேன்னு தான் சொல்லணுமே ஒழிய என்னைய நீ கேள்வி கேட்கிற, என்னைய செய்ய சொல்ற, சரிங்க செய்யறேன்னு தான் சொல்லணுமே ஒழிய என்னைய செய்ய சொல்றேன்னு கேள்வி கேட்க கூடாது. இந்த 3 மாசம் டைம் கொடுத்தது பிஜேபி ஆள்ற, இப்ப இந்த 3.5 மாசம் டைம் கொடுத்தது பிஜேபி கொடுத்த மசோதாக்கெல்லாம் இல்ல, எதிர்கட்சி மாநிலங்கள்ல இருந்து வர மசோதாக்கு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்க. சிம்பிளா புன்னகையோட அனுப்புன கேள்விகள்லாம் தப்புன்னு திருப்பி வாங்கிருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மகிழ்ச்சியா நான் வேலை செய்யறேன்னு சொல்லி போடுங்க. புன்னகையோட நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்வோம் நாட்டை முன்னேற்றுவதற்கு. நன்றி, வணக்கம்.